ஜவ்வரிசி இருந்தால் இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். நைலான் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன், வரலட்சுமி ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன் நான். ஒரு டம்ளர் ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. அரிசியில் நம்ம கழுவுவோம்ல, அந்த மாதிரி ஒரு வாட்டி கழுவிக்கோங்க. அரிசி ஜவ்வரிசியை கழுவிட்டு கழுவிட்டு தேவையான அளவு உப்பு இப்பயே போட்டுக்கோங்க. ஜவ்வரிசி கூடயே உப்பு போட்டு தண்ணி ஜவ்வரிசி மூழ்கிற அளவுக்கு, அதை விட கொஞ்சமாக தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கோங்க. உப்பு இப்பயே சேர்த்திக்கோங்க, ஏன்னா கடைசியாக உப்பு பிடிக்காது. இது ஓவர் நைட்டு ஊற வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் இப்படி தான் இருக்கும். அரிசி அ எடுத்து பார்த்திங்கன்னா அழுந்தாது, எதுவும் பண் அழுந்தாது, அழுத்தம் கொடுக்காது, உடையாது. சாதம்லாம் நம்ம வடிப்போம்ல, அந்த மாதிரி த அந்த தண்ணியை எக்ஸ்ட்ரா இருக்க தண்ணியை வடிச்சிடுங்க. ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாமல் வடிச்சிடுங்க. இந்த மாதிரி ஒரு டம்ளர் ஜவ்வரிசினா அரை டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க, பைத்தம்பருப்பு. ஒரு வாட்டி நல்லா அலசி கழுவி கழுவிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் ஊற்றி கழுவிக்கோங்க. ஒரு சொம்பு தண்ணி, ஒரு அரை லிட்ரு தண்ணி கொதிக்க வச்ச பிறகு, அடுப்பில் வச்சு கொதிக்க வச்ச பிறகு இந்த பருப்பு கழுவுன பருப்பு எடுத்து ஒரு அரை வேக்காடு வேக விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். ரொம்ப வெந்துச்சுன்னா பாயாசம் ஆகிடும். அரை வேக்காடு தான் வேக விடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் இது இந்த உப்புமாக்கு. பக்கத்துலேயே இருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பக்கத்துலேயே இருந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டு எடுங்க. ரொம்ப வெந்தால் நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு பருப்பு வெந்தால் போதும். இந்த மாதிரி நசுக்குனிங்கன்னா நசுங்கும், உடையும், அவ்வளோதான். ரொம்ப வேக விடக்கூடாது. வெந்த பிறகு இந்த தண்ணியை எக்ஸ்ட்ரா இருக்க தண்ணியை வடிச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் வடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டீம் வடிகட்டி வச்சு அந்த தண்ணியை ரசம் வைக்கிறப்ப அந்த தண்ணியை எடுத்துக்கலாம். பருப்பு வேக வச்ச தண்ணியை ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், கடுகு கொஞ்சமாக, ஜீரகம் கொஞ்சமாக, கடுகு உளுத் உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு ரெண்டு ரெண்டு ஸ்பூனு. பருப்பு நிறையா போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கடிச்சி மெல் கடிப்படுறப்ப சாப்பிட்றப்ப. மிளகா ஒரே ஒரு வரமிளகா, நாலு கருவேப்பிலை, ஜவ்வரிசி வடிகட்டின ஜவ்வரிசி எடுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. கட்டி தட்டாத அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் வெந்துடும் ஜவ்வரிசி. இது சிம்லேயே வேக வைங்க, ஹையில் வச்சிடாதீங்க, சிம்லேயே வேக விடுங்க. தண்ணி இருந்துச்சுன்னா கட்டி கட்டி கட்டிப்படும், அதனால தண்ணி நல்லா வடிச்சிடணும். மூணு நிமிஷம் வெந்த பிறகு இந்த பாதி அரை வேக்காடு பாசி பருப்பு இருக்கு இல்லையா, அதை எடுத்து இதில் போட்டு நல்லா கலந்து விடுங்க. மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க, தண்ணி விடாமல் நைஸாக அரைச்சிக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கின பிறகு இந்த தேங்காய் மிளகாயெல்லாம் அரைச்சிருக்கோம்ல, அதை போட்டு கலந்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வேக விடுங்க. மொத்தத்துக்கு பத்து நிமிஷம் தான் ஆகும் இது செய்ய. உப்பு பத்தலைன்னா உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க.
பூ ரோஸ் பூ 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 ரோஸ் பூ
உப்பு போட்டு கலந்துட்டு
பூ பூ ரோஸ் பூ.
ஒரு சின்ன எலுமிச்சைப்பழம்னா வெ விதை கொட்டை எடுத்துட்டு புழிஞ்சி விட்டுக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் எலுமிச்சைப்பழம் போட்டால். இந்த மாதிரி கட்டிப்பட்டுச்சுன்னா அது சூப்பராக இருக்கும்.
அம்மாட்ட காமிச்சிட்டா
பிடிச்சிருந்தா செஞ்சு பாருங்கள்.
தாடா அம்மாட்ட காமிச்சிட்டு.
Thank you.